Ransomwareன்றது நீங்க அப்படிதான் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஒரு ஃபைல் வழியா நான் அனுப்பி நான் உங்களை டவுன்லோட் பண்ண வச்சிருக்கலாம், இல்ல யார்ட்ட பென்ட்ரைவ் கொடுத்து நான் போட வச்சிருக்கலாம், இல்லைன்னா நீங்க ஏதோ ஒரு கிராக்டு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிருக்கலாம், அது வழியா நடந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் நீங்க யூஸ் பண்ற ஏதோ ஒரு பிளகின் வந்து வல்னரபிளா இருக்கும், அது வழியா உங்க கம்ப்யூட்டருக்கு வந்துக்கலாம். இந்த மாதிரி மல்டிபிள் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் ஜென்ரலாவே இது நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நெட்வொர்க் செக்மெண்டேஷன் ஒன்று பண்ணுவாங்க. இந்த நெட்வொர்க்லாம் தனித்தனியா இருக்கணும், இங்க இருக்க கம்ப்யூட்டருக்கும் இந்த இருக்கிற கம்ப்யூட்டருக்கும் they don't have to talk to each other, இவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரிவிலேஜ் இருக்கணும், இவங்களுக்கு இந்த மாதிரியான ஆக்சஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பிரிச்சிருவாங்க. அது ப்ராப்பரா பிரிக்காத பட்சத்துல நார்மல் கெஸ்ட் யூசர் கூட அட்மின் ஆக்சஸ் வரைக்கும் போக முடியும்.
ஓகே.
அது நடந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
இல்ல வேற ஐ மீன் இது நடக்கும்போது இன்வெஸ்டிகேட் பண்ணா மட்டும்தான் நமக்கு எங்க எப்படி ஆயிருக்குமே தெரியுமே தவிர நம்ம சொல்ல போனா எல்லா வகையிலுமே இது நடக்கலாம், எப்படி வேணா நடந்திருக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த ransomware attack அப்படின்றது நார்மலா இந்த மாதிரி பாஸ்வேர்டு வீக்கா வச்சதுனாலதான் நடந்திருக்கா, இல்ல வேற என்னென்ன விதத்துல இது நடக்கும்? நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க பென்டிரைவ் கொடுக்கறது மூலமா, அப்ளிகேஷன் கொடுக்கறது மூலமான்னு சொன்னீங்க.
இல்ல அப்படி நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு சாஃப்ட்வேர் ஜென்ரலா நீங்க அப்படியே அசியூம் பண்ணிக்கோ, அப்பதான் உங்களுக்கும் புரியும். ஆக்சுவலா normal for the normal public ransomwareன்றது ஒரு நார்மல் சாஃப்ட்வேர். நான் உங்களுக்கு பென்ட்ரைவ்ல போட்டு கூட கொடுத்துடலாம், நான் மெயில்ல அனுப்பியிருப்பேன், இல்ல நான் ஒரு வாட்ஸ்அப்ல அனுப்பி இதை நீங்க டவுன்லோட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்படிலாம் நான் என்ன சொல்லுவேன், நீங்க இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணீங்கன்னா உங்க கம்ப்யூட்டர் ஃபாஸ்டா வரும்னு சொல்லிட்டு நான் ஆன்டிவைரஸ் லோகோ போட்டு கூட அனுப்புவேன். அது நீங்க பாஸ்வேர்ட் வழியா ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த பர்டிகுலர் விஷயத்தை அப்படி நடந்திருக்குன்னு சொல்றாங்க.